இந்த மாதிரி ஜிலேபி செய்ய ஒரு கப் உளுந்து எடுத்து கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிறேன். வடைக்கு மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சாஃப்டாக கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 2 பிஞ்சு அளவு ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மூடி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சுகர் சிரப்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிறேன். ஒரு கப்பு உளுந்து எடுத்ததுக்கு 2 கப்பு சீனி எடுத்துக்கிறேன். 2 கப்பு சீனி எடுத்ததுக்கு 1 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். சீனி கரையிற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கலாம். கம்பி பதம்லாம் தேவையில்லை. கையில் எடுத்து பார்க்கும்போது ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். இதுலேயும் ஒரு பிஞ்சு அளவு ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதையும் கரைச்சி விட்டுக்கலாம். வாசனைக்கு நான் ரோஸ் வாட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக லெமன் ஜூஸ் 2 ட்ராப் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் சுகர் சிரப்பு அடுத்த கட்டத்துக்கு போகாமல் இருக்கும். இப்போ ஜிலேபி செய்ய ரெடி பண்ணி வச்ச மாவை ஒரு பைப்பிங் பேக் உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பைப்பிங் பேக் இல்லைன்னாக்கா ஆயில் பாக்கெட்டு, பால் பாக்கெட்டு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது தட்டையான வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கிறேன். நம்ம பட்டன் ஜிலேபி செய்கிறதுக்கு சின்ன குட்டி கரண்டி ஒரு எண்ணெய் உள்ளே போட்டுடலாம். அந்த குட்டி கரண்டி உள்ளறையே ஜிலேபி புழிஞ்சிக்கலாம். ஈவனாக பிரிஞ்சு போகாமல் ஒரே மாதிரியே வரும். நல்லா வெந்து பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். சுகர் சிரப்பில் சேர்க்கும் போது சுகர் சிரப்பு லேசான சூடு இருக்குன்னு, சூடு இல்லைன்னா திரும்ப சூடு பண்ணிக்கோங்க. அடுத்த பேச்சு சுட்டு எடுக்கிற வரைக்கும் சுகர் சிரப்பில் இருந்தால் போதும். பாகு நல்லா உள்ளே இறங்கி சாஃப்டான பட்டன் ஜிலேபி நம்ம செஞ்சிட்டோம். சாப்பிடும் போது அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் long video link கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துங்க.